அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல பல முக்கியமான வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல்வேறு தேர்வு வாரியங்கள் இருக்கு. டிஆர்பி, அப்புறம் எம்ஆர்பி, அப்புறம் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி, இந்த மாதிரி நிறையா வாரியங்கள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்க அனைவருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு தெரியாத பல முக்கியமான அரசு ஆணைகளையும் பல மிக முக்கியமான நம்மளுடைய இதையும் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ நான் இங்கே இப்போ வெளிவந்த ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து OUTSOURCING முறையில் போஸ்டிங் போட போகிறாங்க. யாருன்னா இவங்களுடைய காலேஜ் ஸ்டாஃப்ஸில் லெக்சரர், அதாவது அங்கே உள்ளவங்களுக்கு ட்ரைனிங் டீச் பண்ணுறதுக்காக உள்ள அந்த போஸ்ட்டை வந்து OUTSOURCING மூலமாக ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ப்ரொஃபஸராக இருக்கலாம், லெக்சரர், ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த மாதிரி ப்ரொஃபஸர் போஸ்ட்டை வந்து OUTSOURCING மூலமாக நியமிக்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் வந்து நம்மளுடைய அண்ணா பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த உள்ளே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த அட்மின்ல, ஆஃபீஸில், அங்கே இங்கே அந்த ஒர்க் பண்ணக்கூடியவங்கெல்லாம் டெம்பரரியாக போட்டிருக்காங்க. தற்போது OUTSOURCING மூலமாக இந்த மாதிரி போஸ்டிங் போட போகிறாங்க. இது ஏன் இது போட போகிறாங்க அப்படின்னா, காலி பணியிடம் வந்து அதிகமாக இருக்குது, அதனே உடனே ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு இவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த அண்ணா பள்ளிக்கூடம் இருக்குங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், சிண்டிகேட் குரூப். ஸோ அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுறது நல்ல விஷயம்தான், ஆனால் அது அவுட் சோர்சிங்கில் போடக்கூடாது. ஏன்னா வந்து அவுட் சோர்சிங்கில் போட்டாங்கன்னா ஏன் போடுற போஸ்டிங்கை பெர்மனண்ட்டாகவே போட்டுடலாம். அதான் டிஆர்பி இருக்குது இல்லையா. இல்லை இவங்களே ANNA UNIVERSITY தான் இப்போ நம்மளுடைய டிஎன்எம்இடபிள்யூசி இருக்கு இல்லையா, தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாமே இவங்க தான் வைக்கிறாங்க. மற்ற டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேலை வாய்ப்புகளே இவங்க தான் ஃபில்லப் பண்ணிடுறாங்க எக்ஸாம் வச்சு. ஆனால் இவங்க டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு போஸ்ட்டையே ப்ரைவேட்டில் விட்டு போடுறாங்க. அது என்ன ஒன்றும் புரியலை. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இன்ஜினியரிங் காலேஜுக்கும் ஹெட்டே வந்து இவங்க தான், ANNA UNIVERSITY தான். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுகளே ஒரு எக்ஸாம் வச்சு ஒரு பெர்மனண்ட்டாக போடாமல் OUTSOURCING மூலமாக போடுறாங்கங்கிறது அது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா இல்லை. அதுக்கு நான் சொல்கிற காரணத்தை பாருங்கள். காலி பணியிடத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்காக முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டு, இபி போர்டு, இங்கெல்லாம் பல எக்ஸாம் நடக்கிறத அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதே ANNA UNIVERSITY ஆளுவாங்க. அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இப்போ நடந்து முடிந்த எக்ஸாம் தான். முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் எல்லா எக்ஸாமு, இன்டர்வியூ எல்லாம் கண்டக்ட் பண்ணுறது இவங்க தான். ஆனால் இவங்க டிபார்ட்மெண்ட்டில் இவங்க காலேஜில் உள்ள போஸ்ட்டை அவுட்சோர்சிங்கில் போடுறது ஒரு நியாயமானதா அப்படின்னா இல்லை. ஸோ போஸ்டிங் போடுறது நியாயமானதாக இருந்தாலும் அதை போடும் போதே ஒரு எக்ஸாம் வச்சு போட்டால் டிஆர்பின்னு ஒன்று சும்மாவே கிடக்கு. அந்த டிஆர்பியில் இந்த மாதிரி எல்லா போஸ்ட்டையுமே வந்து அவங்களே போடணும். தமிழ்நாட்டில் உள்ள அரசு கல்லூரி மட்டும் இல்லை, அரசு அங்கீகாரம்னு கல்லூரி இருக்கு பார்த்தீங்களா, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜில் உள்ள போஸ்டிங்கை மட்டும்தான் டிஆர்பி பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த கவர்மெண்ட்டு ஐடியா காலேஜ்பாங்க இல்லையா, அரசு உதவி பெறும் கல்லூரிம்பாங்க இல்லையா, அந்த அரசு உதவி பெறும் கல்லூரியில் உள்ள அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட்டு போஸ்ட் எல்லாமே அந்தந்த காலேஜை போடுறாங்க. அதை என்ன பண்ணணும், இவங்க தூக்கிட்டு எல்லாமே எங்கே கொண்டு வரணும், டைப்பிஸ்ட்டு, அசிஸ்டன்ட் போஸ்ட்டை வந்து டிஎன்பிசிலையும் மற்ற லெக்சரரு, ப்ரொஃபஸர் போஸ்ட்டை வந்து டிஆர்பி கொண்டு வரணும் டிஆர்பிலையும். இந்த கவர்மெண்ட்டு தான் ஒரு முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட குரூப்பில் வந்து மெம்பர்ஸ் தான் வந்து முடிவு பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, அது ஒன்று. இன்னொன்று கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். இந்த கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் உள்ள போஸ்டிங் யார் ஃபில்லப் பண்ணுறாங்கன்னா தெரியல. ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் உள்ள போஸ்ட் எல்லாம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு டிஆர்பி இருக்குது. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் உள்ள ஆஃபீஸில் உள்ள assistant post, typist post, OA post, அப்புறம் வந்து இந்த மாதிரி அட்மினில் உள்ள போஸ்டெல்லாம் யார் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அவங்களே போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் மாற்றணும்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ப்ரீவியஸாக. அதே மாதிரி OUTSOURCING மூலமாக போஸ்டிங் போடாமல் அந்த ப்ரொஃபஸர், லெக்சரர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இந்த மாதிரி பல்வேறு உள்ள அந்த அந்த ப்ரொஃபஸர் போஸ்டெல்லாம் எடுத்து அவங்க ப்ராப்பராக எக்ஸாம் வச்சு போட்டால் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு பெர்மனெண்ட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவுட் சோர்சிங்கில் போடுறது ஒரு நியாயமான தீர்வாக இருக்காதுங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நம்மளுடைய டிஎன்எஸ்டி டிப்போ, இபி இந்த மாதிரி பல்வேறு மிகப்பெரிய ஒரு வாரியங்களை எல்லாம் அவுட் சோர்சிங்கில் போஸ்டிங் போடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து இது கவர்மெண்ட் வந்து மாற்றி இவங்க வந்து பெர்மனெண்ட்டாக போஸ்டிங் போடணும், அப்போ தான் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.